இங்கே எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய லாக்அப் மரணங்கள் பற்றியான கேள்வி கேட்கப்படுது. அந்த கேள்விக்கான பதிலில் தென்னிந்திய மாநிலங்களை பற்றி இருக்கக்கூடிய விஷயங்களில் எப்படி தமிழ்நாடு பல விஷயங்களில் முதலிடம் வகிக்குதுங்கிறத பற்றி நம்ம எல்லாருக்கும், நாங்கள் உட்பட எங்களுக்கு பெருமை இருக்கிறதோ, கல்வி விஷயங்கள்லையும் அல்லது ஒரு ஹெல்த் அப்படிங்கிற விஷயங்கள்லையும் இல்லை பெண்களுக்கான மற்ற வாய்ப்புகள் தரப்படுற விஷயத்துலையும் இப்படி நமக்கு ஒரு பெருமையான விஷயங்கள் சிலது இருக்கோ, அதே போல் மிக மிக வருத்தத்துக்குரிய விஷயம் லாக்அப் மரணங்களில் தமிழ்நாடு தென்னிந்திய மாநிலங்களில் முதலிடம் வகிக்கிறது. 2016-17, 2021-22 இந்த இயருக்கான லாக்அப் மரணங்கள் மக்களவையில் தெரிவித்த பதிலின்படி 478 தமிழ்நாட்டில், 244 ஆந்திராவில், 248 கேரளாவில். நேற்று தமிழ் ஹிந்துவில் இதை பற்றியான நடுப்பக்க கட்டுரை வந்திருக்கிறது. இந்த விவரங்களை நீங்கள் தயவு செய்து பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அப்போ தமிழ்நாடு வந்து எப்படி ஒரு முன்னேறிய மாநிலமாக ஒரு பெண்களையோ மற்ற விஷயங்களிலோ மிக மோசமான சனாதன கருத்துக்களையோ அல்லது ஒரு இந்து மதத்தினுடைய பிற்போக்குத்தனங்கள் மட்டுமே கொண்ட ஒரு சிந்தனை உள்ள சித்தாந்தமுடைய அல்லது அதற்கான ஒரு காம்ப்ரமைஸ் இருக்கிற ஆட்சிகள் இல்லாமல் தமிழ்நாட்டில் பல விஷயங்களில் கொஞ்சம் நம்ம மேலே இருக்கோம், முன்னாடி இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும். மிக மிக வருத்தத்துக்குரிய விஷயம் லாக்அப் மரணங்களில் முதல்ல இருக்கும் ஒரு நாடு. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நேற்று தமிழ் ஹிந்து நடுப்பக்க கட்டுரையை தயவுசெய்து நீங்கள் ரெஃபரன்ஸாக பாருங்கள், நான் கேட்டுக்கிறேன். ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு நாட்டினுடைய ஜனநாயகம் என்பது அதனுடைய அரசமைப்பு சட்டத்தின் பால் அந்த அரசு வைத்திருக்கக்கூடிய மரியாதை மட்டும்தான். ஒரு உலக அளவிலே இருக்கக்கூடிய நாடுகள் எப்படி கொடுங்கோல் ஆட்சி, ஜனநாயகமற்ற ஆட்சி அல்லது அவர்கள் மக்களுக்கு எதிரான ஒரு குறுங்குழுவாத ஆட்சி, இல்லைன்னா பல்வேறு பெயர்களில் நம்ம அதை ஒரு ஆலிகார்க்கியோ என்னமோ சொல்கிறோம்னு சொன்னால், ஒரு ஜனநாயக நாடு என்பதற்கான அடிப்படை ஒன்று தான். அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் அனைவருக்குமான மனித உரிமையும் வாழ் உரிமையும் அவர்களுக்கான அரசியல் ரீதியான உரிமையும் அரசியல் சாசனப்படி மதிக்கிறது தான். இந்த லாக்அப் மரணங்கள், லாக்அப் சித்திரவதை கொலைகள் போன்ற விஷயங்களில் வாழும் உரிமை, வாழுகின்ற உரிமையும் கண்ணியத்துடன் வாழுகின்ற உரிமையும் அறவே கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. இது வந்து இப்போ நாங்கள் பட்டியலிட்டிருக்கக்கூடிய பட்டியலிடாத இந்த குற்றப்பின்னணி உடையவர்களுக்காக பேசப்படும் விஷயம் அல்ல. நாளைக்கு யாரோ ஒருத்தர் நம்ம பகுதிகளில் உங்களுக்கு தெரிந்த ஒருத்தருக்கு ஒரு கூட்டிகிட்டு போகிறாங்க, கேள்வி கேட்குறாங்க, லாக்அப் மரணம் நடந்துச்சுன்னா அவர் மேலே 4 கேஸ் இருக்கு, அவர் பொம்பளை மேலே கை வச்சார் 4 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொன்னால் மக்கள் எல்லாரும் சந்தோஷம் அடைஞ்சிருவாங்க. ஆனால் உண்மை அதுவாக இருக்காது. அப்போ நீங்கள் அவர்களை தூக்கில் போடுவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. மரண தண்டனைக்கு எதிரானவர்கள் இங்கே இருக்க ஒவ்வொருத்தரும் இருக்கிறோன்ற தனிப்பட்ட விஷயம், நாங்கள் அதை பற்றி இங்கே பேச வரல. மரண தண்டனை கூட இந்த சட்டத்தில் இடம் இருந்தால் அதையும் கூட கொடுப்பதற்கு இந்த நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. நீதிமன்றங்களையும் சட்டத்தையும் நீதியையும் கேலிக்குள்ளாக்கக்கூடிய விஷயம்தான் லாக்அப் மரணங்கள்.
ஏற்கனவே தியாகு அவர்கள் சொன்னது போல உள்ளே போய் நீங்கள் லாக்அப்பில் உட்காந்துட்டீங்கன்னா எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கோ தெரிந்தவர்களுக்கோ நடந்திருக்கோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் சொல்வது போல் இடுப்பில் இருக்கக்கூடிய ஒரு கயிறை கூட எடுத்துருவாங்க. ஏன்னு சொன்னால் அதன் மூலமாக கையை கட்டி கொண்டோ எதனா பண்ணி அதனால் தற்கொலை முயற்சி பண்ணுவாங்கன்னு சொல்லி எல்லா என்கவுண்டர் டெத்துலேயும் அந்த ரெண்டு செருப்பு, ஒரு ஜோடி செருப்பு தலைக்கீழாக அப்படி இப்படி இருக்கிறது, ஒரு துப்பாக்கி அங்கே இருக்கிறது. உங்களிடம் பிடிப்பட்டு 6 மணி நேரத்திற்கு மேல் அவரிடம் துப்பாக்கி எப்படி இருக்க முடியும்? அப்போ மக்களை முட்டாளாக்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு டிராமாவை திரும்பி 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 பண்ணும்பொழுது நம்ம வந்து 20 தமிழர்களை வந்து ஆந்திராவில் செம்மரக்கட்டை கடத்தல் என்கிற பெயரில் கொல்லப்பட்ட 20 தமிழர்களுக்காக 2 நாட்களுக்கு முன்னால் 10ஆம் ஆண்டு அவர்கள் நினைவு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதற்கான வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம சொன்னோம், இல்லை செம்மரக்கட்டை கடத்தலுங்கிறது லட்சக்கணக்கான கோடி ரூபாய் உள்ள பெருமானம் உள்ள ஒரு கடத்தல் தொழில், அதில் இந்த 20 தமிழர்களை பலிக்கடா ஆக்கி நீங்கள் மோதல் என்கிற பெயரில் கூட்டு போய் சுட்டுட்டீங்க அப்படின்னு ஒரு 1000 பக்க அறிக்கையை வந்து தயார் பண்ணி அதற்கான உண்மையறியும் குழுவெல்லாம் போட்டது. அந்த வழக்கு இன்றைக்கும் கூட பெண்டிங்காக இருக்குது, NHRCலையும் இருக்குது, நீதிமன்றங்களையும் பெண்டிங்காக இருக்குது. அப்போ ஒரே கேள்விதான், சட்டத்தை மதிக்கிறவர்கள் நாம் என்று சொன்னால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, சட்டத்தை மதிக்கக்கூடிய ஒரு அரசு இருக்குன்னு சொன்னால் இந்த விஷயங்களை இப்படி கையாளாதீர்கள், lockup daeth வந்து பண்ணாதீங்க, என்கவுண்டர் கொலைகளை செய்யாதீர்கள். காஷ்மீரில் ஒரு வருஷத்துக்கு 900 நடக்குது, அடைச்ச அங்கே வந்து சட்டம் ஒன்றும் இல்லை, ஒழுங்கு ஒன்றும் கிடையாது, அநியாயம் நடக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அதற்கு பாதி அளவுக்கு தமிழ்நாட்டில் நடக்குதுன்னும் போது இதில் நம்ம முதலிடம் என்கிறது நமக்கு எந்த விதத்துலையும் பெருமையும் அல்ல, இதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாதுங்கிறது தான். ஒரு துளி கூட குற்றம் பாதித்தவர்களை பற்றிய, குற்றம் செய்தவர்களை பற்றி, அவர்களுடைய குற்றத்தை பற்றி நாங்கள் ஆதரிக்கவோ அவர்களுக்காக பேசவோ வரவில்லை. நீங்கள் சட்டத்தை, அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை, ஃபண்டமெண்டல் ரைட்டை காப்பாற்றுங்க. நாளைக்கு அரசியல் பேசுபவர்களுக்கும் அரசியலுக்காக இருக்கிறவர்களுக்கும் இதே பதில் தான் வரும்.
இந்த திமுக அரசு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காம அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்படுதுன்னு சொல்ல வரீங்களா?
அதில் இருக்கக்கூடிய விழுமியங்களை காப்பாற்றாமல் இருப்பதுதான் அதனுடைய மோதல் கொலைகளில் இருக்கக்கூடிய நடைமுறை. நாங்கள் வந்து 100% இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட அரசியல் இருந்தாலும் பொதுவாக எல்லா அடக்குமுறைகளையும் பாசித்தன்மையுடைய மத்திய அரசையும் எதிர்க்கக்கூடிய நபர்களாக இருக்கும் பொழுது மாநில அரசு அப்படிப்பட்டதாக இல்லை என்னும்போது எங்களுடைய கருத்து ரீதியாக அவர்கள் செய்யும் பல விஷயங்களுக்கு ஆதரவு இருந்தாலும் தவறு செய்யும் பொழுது கேள்வி கேட்போம். இடிப்பாரே இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். ஒரு நல்ல அரசனாக இருந்தாலும் அவனை கேள்வி கேட்க ஆள் இல்லைனாலும் அந்த அரசன் கெட்டு போயிடுவாங்கிறது தான் திருவள்ளுவர் சொன்ன விஷயம். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய அரசு அரசியல் சாசன அடிப்படையில் இருக்கக்கூடிய சட்டங்களின் அடிப்படையில் NHRCயினுடைய வழிகாட்டுதல்கள், மோதல் கொலைகளில் என்ன பண்ணணும், மோதல் கொலை நடந்துருச்சா அந்த ஆஃபீஸர் யாருன்னு பார்த்து எஃப்ஐஆரை போடுங்க, கொலை அப்படிங்கிறது எஃப்ஐஆரை போடுங்க. அப்புறம் அவர் சொல்லணும், இல்லை இது எனது தற்காப்பு, பழைய ஐபிசி செக்ஷனில் 100ல் நான் வரேன், என்னை கொலை செய்ய வரும்போது நான் பதிலுக்கு நான் வந்து குறைந்தபட்ச அல்லது அளவான வன்முறையை நான் எதிர்பிரயோகம் செய்யும் போது தானாக அப்படி அந்த எதிர்பிரயோகத்தினால் இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லி அந்த கேஸ்லேருந்து விடுவிக்கணும்.
நீங்கள் மக்களவையில் சொல்லிருக்க பதிலை நீங்கள் பாருங்கள். ஏறக்குறைய 15-20 வருடமாக ஒரு 3-4 police அதிகாரிகள் கூட தண்டிக்கப்படலை. ஒரு 6 மாதம் முன்னாடி ஒரு வழக்கு வெட்கமில்லாமல் சொல்கிறோம், ஜெயிச்சோன்னு சொல்கிறோம். என்னன்னா 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருவர் சாகடிக்கப்பட்டார் என்கவுண்டரில். அவர் வங்கி கொள்ளையில் ஈடுபட்டாருன்னு அவர் சாவடிச்சிட்டாங்க. 3 குழந்தைகள் 4 குழந்தைகள் அந்த அம்மா இருக்குது. அவங்களுக்காக போட்டு ஒரு 10 லட்சம் ரூபாயை 20 வருஷம் கழிச்சு வாங்குறோம். அவ்வளோதான் நீதிமன்றத்தில் பண்ணுது. அதற்கு பின்னாடி என்ன ஆச்சுன்னா, அந்த ஜெயங்கொண்டம் பக்கத்தில் அந்த வங்கி கொள்ளையை நடத்தினவங்க வடநாட்டு கொள்ளையர்கள், இவர் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, லாக்அப் கொலையில் அவர் ஒத்துக்கிட்டாராம், நான் தான் போனேன், நான் தான் பண்ணேன்னு பண்ணிட்டாங்க. அப்போ அது என்னது மோதல் கொலைன்னு சொன்னால் அதுதான் உண்மையான அதில் இருக்க விஷயம். அவர்களால் அதை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும்போது அந்த சமயத்தில் அந்த போலீஸ்காரர்கள் அவரை கொலை செய்துவிட்டு அவர் கொடுத்த வாக்கு மூலமாக வழக்கில் போட்டாங்க. அதே போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்க யார் குற்றவாளிங்க, யார் கொள்ளையடிச்சாங்க. என்ன சொல்ல வரோம்னா, நீங்கள் சட்டத்தின் முறையை கையாண்டிருந்தால் அந்த ஒரு ஏழை சாதாரண நபர் உயிருடன் இருந்திருப்பார். இன்னும் ஒரு விஷயம், இந்த 408 என்கவுண்டர் கில்லிங்கில் இறந்து போனவர்கள் யாருமே மேல்தட்டு வர்க்கத்தை சார்ந்தவர்கள் அல்ல. இருக்கலாம், யாரோ ஒருத்தர் 2 பேர் இருக்கலாம். யாரும் மேல் சாதியை சார்ந்தவர்கள் அல்ல, அல்லது இடைச்சாதியை சேர்ந்த மேல்நிலையில் இருக்கக்கூடிய சாதியை சார்ந்தவர்கள் அல்ல. நீங்கள் அந்த 20 தமிழர்கள் இறந்தப்ப கூட நீங்கள் நான் அது நீ இதுன்னு அவங்களாம் பேசிக்கலாமே தவிர, பெரும்பாலும் பழங்குடி மக்கள், பெரும்பாலும் தாழ்த்தப்பட்டவர்கள், பெரும்பாலும் 14 பேர் அதில் தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர்.
14 பேர்.
அப்போ விஷயம் இதுதான். இந்த டெமோகிராஃபி நீங்கள் பாருங்கள், அந்த ஃபுல் லேண்ட்ஸ்கேப்பை பாருங்கள். நம்ம சாதியின் பெயரை நீங்களே தெரிஞ்சு ஒவ்வொன்றா சொல்லிக்கோங்க. உயர்ந்த முற்பட்ட சாதின்னு ஒரு ஒரு சாதி பேராக சொல்லி அதில் இறந்தவர் எத்தனை பேர், இதில் இறந்தவர் எத்தனை பேர் கணக்கு கேளுங்க, இருக்கவே இருக்காது. இந்த குரல் நாங்கள் பேசுவது என்பது அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை சட்டத்தின் பார்ப்பட்டு நீங்கள் உயிரை எடுப்பதற்கு அதிகாரம் உள்ள அரசு, இவ்வளவு வலிமை உள்ள அரசு, குறுக்கு வழியில் உங்களுடைய நியாயங்களை நியாயப்படுத்துவதற்காக எதையும் செய்யாதீர்கள், குறிப்பாக மோதல் கொலைகளை செய்யாதீர்கள் என்பதுதான். இந்த 2 பாயிண்ட் மட்டும் தான் நான் சொல்லணும். தொடர்ந்து
நீங்கள் இந்த அரசமைப்பு சட்டம் கேட்டதுனால தான் இது.
நேரடியான குற்றச்சாட்டு.
தனிப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரி மேலே மட்டும் இல்லை, காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை நிர்வாகம், காவல்துறை ஆணையர், நடப்பில் இருக்கிற மாநில அரசு எல்லார் மீதுமான குற்றச்சாட்டு தான் இது. அதில் ஒன்றும் தயக்கம் இல்லை.
இந்த ஆட்சியில நடந்திருக்கக்கூடிய எல்லா மோதல் படுகொலைகளும் எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸும் வந்து ஃபேக்கா தான் நடந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்களா, குற்றம் சாட்டுறீங்களா?
ஆமாம், yes yes yes. If it is to the contrary, let them prove it. அப்படி இல்லைன்னா அவங்க தான் ப்ரூவ் பண்ணணும்.
அதனால தான் இந்த 21லேருந்து ஆரம்பித்ததுனால தான் 29ஆம் தேதி பேசுகிறோன்றதுக்காக சொல்கிறோம்.
ஃபால்ஸ் தான், ஃபால்ஸ் என்கவுண்டர்ஸ் தான். என்ன சந்தேகம்?
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்போ ஒரு குற்றம் நடக்குது, பரபரப்பா திடீர்னு ஒரு என்கவுண்டர்.
அது முடிவு பண்ணுறதுக்கு நீதிமன்றம் தான் பண்ண முடியும். ஏன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அப்படி பண்ணலாம். ஸோ அவர் தான் குற்றவாளின்னா நீங்கள் நான் இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையில் படிக்கிற பொதுமக்கள் பார்க்க முடியாது. அதை பார்க்கக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரே நபர்கள் வந்து காவல்துறையும் நீதிமன்றம். அதை விசாரிக்கும் போது தான். முதல்ல இருக்கவங்க காவல்துறை தான். அந்த கொலை நடத்த இடத்துலையே ஒருத்தர் பிடிச்சாலும் கூட கொலை செஞ்சு ஒருத்தர் போயிட்டு அந்த இடத்துல ஒருத்தர் இருக்காராங்கிறது தெரியாது இல்லையா? அந்த மாதிரி சொல்கிறேன். அப்போ குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை இப்படி மோதல் படுகொலைகளில் சாவடிப்பது என்பது சரியில்லை.
சட்டத்தை அவங்களே கையில எடுத்துக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சரியானது,
நீதிமன்றத்துக்கு போகாம அவங்களே கையில எடுத்துக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றம் நடக்கும்போது மக்களை சமாதானப்படுத்துறது.
ரொம்ப சரியானது. அதான்
நான் என்ன கேட்குறேன், கைது பண்ணி கொண்டு போய் பல்ல உடைச்சது நம்ம எல்லாம் அதிர்ச்சிக்குள்ளாக்குனுச்சு இல்லை, அந்த அதிகாரியை என்ன பண்ணுச்சு அரசு?
சார், அரசு சரியான நடவடிக்கை எடுக்காததால தான் police இல்ல, அதனால தான் police அதிகாரிகள் இது போல என்கவுண்டர் பண்றாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஒரு நடவடிக்கை எடுக்கலையே. இல்லைங்க, நான் சொல்கிறது என்னென்னா, அவங்க மேல் நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா?
அதாவது அரசினுடைய
நான் உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேங்க. ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று ப்ரிவென்ஷன், இது போன்ற மோதல் படுகொலைகள் நடக்காமல் தவிர்ப்பது என்பது அரசினுடைய, அதை தவிர்ப்பதற்கான நடவடிக்கை அரசிட்ட கொள்கையாக இருக்கணும், அதனுடைய தீர்மானமாக இருக்கணும். நீங்கள் கேட்குற கேள்வி இப்போ இவர் சொல்கிறது வந்து அதற்கான ரிட்ரஸல், ஏற்கனவே ஒருத்தவங்க வந்து மனித உரிமை மீறல்ல கொலை பண்ணிட்டாங்கன்னா அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கன்றது. அரசு 2-3 வேலைகள் இருக்குங்க. ஒன்று பாதுகாக்கணும் மக்களை கட்டாயமாக, மோதல் படுகொலைகளை தவிர்க்க வேண்டும், இல்லாமல் இருக்க வேண்டும், ப்ரொஹிபிட் பண்ணணும், தடை செய்யணும். அதை அது கிடையாது. சட்டப்படி தான் நான் கொலை செய்வேன்றதை சொல்லுங்கன்றது தான் சொல்கிறோம். ஸோ அப்போ அரசுக்கு பலவிதமான வேலைகள் இருக்குது. இதில் குறிப்பாக இந்த மாதிரியான மோதல் படுகொலைகள் இந்த அரசனுடைய கருத்து கிடையாது அப்படிங்கிறத அறிவிக்கணும், அதை தடுக்கணும். யாராச்சும் பண்ணிட்டாங்கன்னா அதற்கான நடவடிக்கை எடுக்கணும். இவங்க சொல்லி தான் பண்ணாங்களான்லாம் நாங்கள் யூகிக்கிறதுக்கு தயாராக இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ஒருத்தர் அவரே தன்னிச்சையாக ஒரு போலீஸ்காரர் தனக்கு வானளாவிய அதிகாரம் இருக்குன்னு பண்ணிட்டாருன்னா அவரை நடவடிக்கை எடுத்து அவரை வீட்டுக்கு அனுப்பி அவர் மேலே டிபார்ட்மெண்டல் என்கொயரி எடுத்து அவர் தப்பு பண்ணியிருந்தாருன்னா அவரை டெர்மினேட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், அவரை சிறையில் அனுப்புங்கன்னு சொல்கிறோம்.
இல்லை, நீங்கள் கேட்ட கேள்விக்கு இன்னொரு பதில், அருணா ஜெகதீசன் கமிஷனுடைய அறிக்கையை ஏற்றுக்கொண்டது இந்த அரசு தான். சட்டசபையில் வைத்து ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் அவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்போம் என்றுதான் கூறியது. இன்று வரை ஒன்றும் செய்யவில்லை. உச்ச நீதிமன்றத்தில் அந்த ஒவ்வொரு அதிகாரியும் தாசில்தாரும் உச்ச நீதிமன்றத்தில் ஸ்டே வாங்குவதற்கு காரணமாக இருப்பது இவருடைய மௌனம் சாதிச்சது. அதனால் பேசுவது ஒன்று, செய்யறது ஒன்றுன்றதான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.